இது பழம். இதை வாயில வச்சா வாழைப்பழம். இதை உங்க ஆத்தாட்ட கொடுத்தா ஆத்தா பழம். இதை சீத்தாட்ட கொடுத்தா சீத்தா பழம். இதை அண்ணாச்சிட்ட கொடுத்தா அண்ணாச்சி பழம். இதுல பணத்தை வச்சா பணம் பழம். மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இன்னைக்கு ஏகப்பட்ட வீடியோ இருக்கு. இப்ப எனக்கு பிடிக்க போகுது ஹெவியா கிறுக்கு. அந்தாண்ட ஒயின் ஷாப்ல விற்கிறாங்க ஏகப்பட்ட சரக்கு, அதை குடிச்சிட்டு ஆகுறாங்க ஹெவியா கிறுக்கு. ஆமா மக்களே, உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. இப்ப நிக்க போகுது என்னோட மூச்சு. வாங்க மக்களே, ஃபர்ஸ்ட் வீடியோவில் போயிடலாமா? வாங்க மக்களே பாருங்க. மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இது பழம். இதை வாயில வச்சா வாழைப்பழம். இதை உங்க ஆத்தாட்ட கொடுத்தா ஆத்தா பழம். இதை சீத்தாட்ட கொடுத்தா சீத்தா பழம். இதை அண்ணாச்சிட்ட கொடுத்தா அண்ணாச்சி பழம். இதுல பணத்தை வச்சா பணம் பழம். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஆமா மக்களே, என்ன உங்க வீட்டுக்கு எப்பயுமே கூப்பிடுங்க. இல்லையா பனம்பழத்தை வாங்கி நல்லா சாப்பிடுங்க. ஆமா மக்களே, இது வெறும் பழம் தான். இதுல பணத்தை வச்சா பனம்பழம். ஓகே மக்களே, எப்படி பாத்தீங்களா மக்களே? மக்களே அடுத்த வீடியோ பாருங்க மக்களே. இது ஈ, இதை நான் வச்சிருந்தா நான் ஈ. இதுல தேனை ஊத்துனா தேனி, இதை ஆட்டினா ஆணி, இதை சாச்சா சாணி, இதை பார்த்தா பாணி, இதை காட்டினா காணி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. மாடு போடும் சாணி ஆசாரிக்கு தேவை ஆணி. எங்க ஊர் தான் தேனி, முடிஞ்சா இங்க வாணி. இங்க விற்கிறாங்க இந்திக்காரங்க ஏகப்பட்ட பானி, அதை திருட்டு போடுது மாடு ஹெவியா சாணி. ஆமா மக்களே, மாடு போடுது ஹெவியா சாணி. ஆமா மக்களே, சூப்பரா இருக்குல்ல மக்களே? சூப்பரா இருக்கும். ஆமா மக்களே, வீடியோ சூப்பரா இருக்கும், வேற லெவலில் இருக்கும். இருங்க மக்களே, அடுத்து பாருங்க. இருங்க மக்களே. உள்ள வந்துட்டு எதுவும் வரமாட்டேங்குது மக்களே. சரி. மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, மக்களே பாருங்க. இது முத்து. இத பயணியில வச்சா பயணி முத்து. இத மாறிக்கிட்ட கொடுத்தா மாரி முத்து. இத வைரத்துல போட்டா வைர முத்து. இத கோட்டையில வச்சா கோட்டை முத்து. இத ஏழைகிட்ட கொடுத்தா ஏழை முத்து. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. 5 5 10. இப்ப என் கையில இருக்க பாரு முறையான முத்து. யூடியூப்லயே டிடிஎஃப் வாசன் தான் சரியான கெத்து. அவர்கிட்ட இருக்க ஏகப்பட்ட சொத்து, அவர் கூட சேர்ந்து நீ ஊரை சொத்து. ஆமா மக்களே, அவரை பத்தி வேற ஏதாச்சும் பேசுனீங்கன்னா உன் மூஞ்சில விழுந்துரும் ஒரு குத்து. ஆமா மக்களே, மிச்செல்லாம் சுத்த வெத்து. ஆமா மக்களே. மக்களே பாருங்க, மக்களே பாருங்க. இதுக்கு பாக்கு. இத கொட்டையில வச்சா கொட்டை பாக்கு. இத அறத்தா ஆரங்க பாக்கு. இதை தோக்கடிச்சா தோர் பாக்கு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. உனக்கு கேக்குதா பொம்பளை சோக்கு? இப்ப என் கையில இருக்க ஒரு முறையான பாக்கு. இன்னைக்கு என் ஃப்ரெண்டுக்கு வெட்ட போறேன்டா கேக்கு, கேக்கு, கேக்கு. ஆமாண்டா பாருடா. ஆமா மக்களே பாருங்க மக்களே, அடுத்து பாருங்க மக்களே. மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, மக்களே பாருங்க மக்களே, இது லைட்டு. இதை ரிங்ல வச்சா ரிங் லைட்டு, இதை டீப்ல போட்டா டீப் லைட்டு, இதை ஐல வச்சா ஐ லைட்டு, இதை சன்ல வச்சா சன்லைட்டு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஆமா மக்களே, இருங்க மக்களே, அடுத்தது மக்களே முறையான வீடியோ இருக்கு, இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க மக்களே. ஹெலிகாப்டர் தொட முடியாது, ஓவர் ஹைட்டு. என்கிட்ட இருக்கு பாரு இப்போ முறையான லைட்டு. இது அடிக்கிற கலரு வெறும் பியூர் ஒயிட்டு, இது அடிக்கும் நல்லா ஸ்ட்ரைட்டு. மக்களே பாருங்க, அடுத்து பாருங்க மக்களே. மக்களே இது பிளேடு, இது ஆஷாட்ட கொடுத்தா ஆஷா பிளேடு, இதை கட்டிங்ல வச்சா கட்டிங் பிளேடு. பாருங்க மக்களே, இது பிளேடு தான். இது ஆஷாட்ட கொடுத்தா ஆஷா பிளேடு, இதை கட்டிங்ல போட்டா கட்டிங் பிளேடு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இல்லையா ஒழுங்கா ஏஞ்சி நில்லுங்க, என் காலில் குத்திருச்சு ஏகப்பட்ட முள்ளுங்க. இதுக்கு ஏதாச்சும் நீங்க பதில் சொல்லுங்க. இருங்க மக்களே. மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இது பாஸ். இதுல இன்னொரு பாஸ் வச்சா பாஸ் பாஸ். இது பேக்ல வச்சா, இதை எலைட்ல வச்சா எலைட் பாஸ், இதை பையில வச்சா பை பாஸ். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இது ஸ்கூல்ல வச்சா, இதை பஸ்ல வச்சா பஸ் பாஸ். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. செலவுக்கு தேவை காசு, போலீஸ் போடுவாங்க கேஸு. இப்ப கையில இருக்க மாதிரியான பாஸ் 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 பாஸ். இது சாப்பிட்டா நீ ஆயிடுடா லூஸு. சும்மா சொன்ன மக்களே, எதுவும் தப்பா நினைச்சாங்க, சும்மா ஒரு காமெடிக்காக சொன்னேன். இங்க ஹெவியா நின்னேன். சரியா மக்களே? இருங்க மக்களே, அடுத்தது மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இது மணி. இதை மீசையில வச்சா மீச மணி, இதை சேலத்துல வச்சா சேலம் மணி, இதை கோயில்ல வச்சா கோயில் மணி, இதை பாட்டில்ல போட்டா பாட்டில் மணி, இதை போண்டால போட்டா போண்டா மணி, இதுல தங்கத்தை போட்டா தங்கமணி. ஆமா மக்களே, இதை பொண்ணுகிட்ட கொடுத்தா பொன்மணி, இதை தமிழ்ல வச்சா தமிழ் மணி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. நாளைக்கு கிழமை சனி, எங்க ஊர்ல பெய்யுது தினைக்கும் ஹெவியா பனி. இப்ப என் கையில இருக்க போற, என் கையில இருக்க போற மக்களே, நாளைக்கு கிழமை சனி, எங்க ஊர்ல பெய்யுது தினைக்கும் ஹெவியா பனி. இப்ப என் கழுத்துல போட போற நான் முறையான ஒரு மணி மணி மணி. இப்ப ஜெயிக்க போறது எங்களோட அணி அணி அணி. ஃபர்ஸ்ட் நல்லா நீ கூனி. சரியா மக்களே, சூப்பரா இருக்குல்ல மக்களே? ஆமா மக்களே, மூஞ்சி நாளே சுமார் நான் தான் Keela Kumar. மக்களே, நாயினா கடிக்கும், பட்டாசுனா வெடிக்கும். என் வீடியோனா உங்களுக்கு எப்பவுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆமா மக்களே. மக்களே, இந்திக்காரங்க கொண்டாடுவாங்க ஹோலி. நான் பேசுனா உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லா ஜாலி. எதுக்கு உங்க வீட்டுல போட்டிருக்கீங்க வேலி? நாளைக்கு உங்க கோயில் ஆட போகுது 10-15 காளி, அதுக்கு குளிக்க தேவை முறையான ஒரு வாளி. ஆமா மக்களே.
மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இது தவளை. உங்களுக்கு என்ன வாழ்க்கையில கவலை? பாருங்க மக்களே, இது தவளை. இதை சொரிஞ்சா சொறி தவளை, இதை நுரையில போட்டா நுர தவளை, இதை பச்சைல வச்சா பச்சை தவளை. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க மக்களே. அடுத்த பாருங்க மக்களே பாருங்க, இது காரு. இதை வீட்டுல வச்சா வீட்டுக்காரு, இதை போலீஸ்ட்ட கொடுத்தா போலீஸ்காரு, இதை கொல்லையில வச்சா கொள்ளைக்காரு, இதை தோட்டத்துல வச்சா தோட்டத்துக்காரு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இருங்க மக்களே. மக்களே 336, மக்களே 336. நீ எந்த ஊரு? இவ்வளவு நேரம் என்கிட்ட பேசுறியே, நீ யாரு? அந்த பஸ்ஸுக்கு நின்னு கூறு. இதான் என் புது காரு. ஆமா மக்களே, சூப்பரா இருக்குல்ல மக்களே காரு? சூப்பரா இருக்குல்ல மக்களே காரு? பிடிச்ச அந்த கார்ல வந்து நீ ஏறு. அப்புறம் போயிட்டு உன் பேர் என்ன நீங்க நின்னு கூறு. இதான் எங்க ஊரு, முடிஞ்சா நீங்க வந்து பாரு. இருங்க மக்களே. மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இது கிளி. இதை பச்சையில போட்டா பச்சை கிளி, இதை பஞ்சவர்ணத்துல போட்டா பஞ்சவர்ண கிளி, இதை வெட்டினா வெட்டு கிளி, இதை ராஜாட்ட கொடுத்தா ராஜா கிளி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க.